வணக்கம் நேயர்களே, நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. மனதுக்கு இதம் தரும் இனிய நாவல்களை நித்தமும் கேட்டு மகிழுங்கள். உங்களது ரசனைக்கு விருந்தளிக்கும் நாவல்களை தொடர்ந்து கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக், ஷேர் மற்றும் கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள் நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனலுடன். நான் உங்கள் ஆர்ஜே மீனாட்சி. அத்தியாயம் பதினாறு. மனுஷ மனசோட விசித்திரமான ஒரு குணாதிசயம் என்ன தெரியுமா? நம்ம எதை நினைக்க கூடாதுன்னு மூளைக்கு ஆர்டர் போடுறோமோ அதை பத்தி மட்டும்தான் அது அடிக்கடி நினைச்சு பார்க்கும். எது நமக்கு பிடிக்காதுன்னு ஆயிரம் தடவை சொல்லிக்கிறோமோ அதை மட்டும்தான் அந்த வினோதமான மனசு அடிக்கடி நினைச்சு பார்க்கும். மாயாவோட விஷயத்துல எனக்கு இதுதான் நடந்தது. அவ ஒரு மோசக்காரின்னு எவ்வளவுதான் சிரமப்பட்டு என்னோட மனசுல பதிய வைக்க நினைச்சாலும் கூட அங்க பதிஞ்சது என்னவோ அவளோட ஜாஸ்மின் டாட்டூ மட்டும்தான். மருந்து குடிக்கிறப்போ குரங்க நினைக்க கூடாதுன்னு யோசிச்சவனோட கதை தான். மித்ரனின் எண்ண துளிகள். ராஜநாராயண விலாசம். அபிநேத்ரன் குடும்பத்தினரிடம் மாயாவிற்காக சண்டை போட்டுக் கொண்டிருந்தான். அவள் யாராக வேண்டுமானாலும் இருக்கட்டும், ஆனால் அவள் இப்பொழுது அசோகமித்ரனது மனைவி. அவளை எப்படி வீட்டை விட்டு வெளியே அனுப்பினீர்கள் என்றவனது கேள்விக்கு யாராவது அங்கு பதில் கூறினால்தானே. சந்திரிகாவும் சர்வேஸ்வரனும் தான் அவனிடம் வாதாடி கொண்டிருந்தனர். உனக்கு மூளை எதுவும் குழம்பு போயிடுச்சா அபி? அவ மகிமான்னு சொல்லி நம்மள ஏமாத்துனதோட அசோகையும் தாலி கட்ட வச்சிருக்கா. என் பொண்ணு வாழ வேண்டிய இடத்த தட்டி பறிச்சவ நல்லவளா இருந்தா கூட பரவாயில்லையே, அவ இப்படி மோசக்காரியால இருக்கா. அதோட போச்சானா அதுதான் இல்ல, அவ ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு ஒருத்தன் வந்தானே, அவனுக்கும் அவளுக்கும் ஏதோ தகாத உறவு இருக்குதான். நம்ம மகிமாவுக்கு தெரியாம அடிக்கடி ரெண்டு பேரும் வெளியூருக்கெல்லாம் போவாங்களாம். சந்திரிகா கூறியதை கேட்ட அபிநேத்ரனோ எரிச்சலுற்றவனாக அவரை ஏறிட்டு பார்த்தான். தனது மகள் வயதில் இருப்பவள் மீது எத்தகைய பழியை அசாதாரணமாக தூக்கி போடுகின்றார்கள் இவர்கள். இதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும் அத்த? மாயா கண்ணாடி வச்சு பாத்தீங்களா? இல்ல அவளும் அவ ஃப்ரெண்டும் வெளியூர் போன நாளுக்கு டைம் டிராவல் பண்ணி போய் பாத்தீங்களா? என்ன கிண்டல் பண்றியாடா? எல்லாம் உன் மாமா விசாரிச்சு சொன்னதுதான். சந்திரிகா கூறியதும் சர்வேஸ்வரனும் அள்ளிவிட ஆரம்பித்து விட்டார்.
ஆமா அபி, அந்த பொண்ணு நம்ம மகி கூட சேர்ந்து ஏதோ இன்டீரியர் டிசைனிங் கன்சர்ன் நடத்துது. அதுல அந்த பையனும் ஒரு பார்ட்னராம். அவனும் அந்த பொண்ணு மாயாவும் அடிக்கடி பிசினஸ் ட்ரிப்னு சொல்லிக்கிட்டு வெளியூருக்கு போய் தங்குவாங்களாம். இதெல்லாம் அங்க ஒர்க் பண்ற நடாஷாங்கிற பொண்ணு நம்ம மகிமா கிட்ட வந்து சொல்லியிருக்கா. ஆனா நம்ம மகிமா கள்ளங்கபடம் இல்லாத பொண்ணு போல. உடனே இத மாயா கிட்ட கேட்டிருக்கா. ஆனா அவ நடாஷாவ வேலையை விட்டு தூக்கிட்டாளா. இது ஒண்ணு போதாதா மாயாவும் அபிஜித்தும் மகியோட முதுகுக்கு பின்னாடி ஏதோ சதி பண்றாங்கன்னு நிரூபிக்கிறதுக்கு? சர்வேஸ்வரனது பேச்சை கேட்ட அபிநேத்திரனுக்கு அவரை என்ன செய்தால் தகும் என்ற ஆத்திரம். அதைவிட இவரையெல்லாம் பேச வைத்து வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கும் தாத்தா பாட்டியின் மீது அவனுக்கு அடங்காத ஒரு ஆதங்கம். அவன் சினத்துடன் நிற்பதை பார்த்த விஸ்வநாதன் வாயை திறந்தார். அபி, இந்த விஷயத்துல நீ தலையிடாம இருக்கிறது நல்லதுடா. அசோக் வந்ததும் அவன் கட்டுன தாலிய அவன் கையாலேயே எப்படி கலட்ட வைக்கணும்னு எங்களுக்கு தெரியும். பூர்ணிமாவோட மகள்னு சொன்னப்பவே எனக்கு அந்த பொண்ணை பிடிக்கல. இப்ப யாரோ ஒரு ஹெச்ஐவி பாதிக்கப்பட்ட வேலைக்காரிக்கு பிறந்த அனாதைன்னு தெரிஞ்சதும் அருவருப்பா இருக்குடா. நம்ம தகுதி தராததுக்கு இப்படி ஒருத்தி போய் நம்ம வீட்டுக்கு மருமகளா வந்தா நம்ம பிசினஸ் சர்க்கிள் சொந்தக்காரவங்க மத்தியில கை கொட்டி சிரிப்பாங்க. இத பத்தியெல்லாம் உனக்கு என்ன கவலை? எவனோ உழைச்சு சேர்த்து வச்சத நிர்வாகம் பண்ணடான்னு சொன்னதுக்கே தலைகீழ நின்னு தண்ணி குடிக்க வச்சவன் தானே நீ. இன்னைக்கு ஏதோ பொறுப்பா சில தொழிலை நீ மேனேஜ் பண்றதுனால ஒன்னும் பெரிய மனுஷன் ஆகிட மாட்ட. இதெல்லாம் பெரியவங்க நாங்க பாத்துக்கிறோம். நீ உன் வேலையை மட்டும் பாரு. அபிநேத்திரன் உதாசீனமாக பேசிக் கொண்டிருக்கும் தந்தையையே வெறித்தான். அவர் அருகினில் வாய்த்திருக்க இயலாமல் நின்று கொண்டிருக்கும் அன்னையையும் பார்த்தான். அதோடு மும்பை விமானத்திற்காக காத்திருக்கையில் அசோகமித்ரன் அவனிடம் கேட்டுக்கொண்டதையும் நினைவு கூர்ந்தான் அவன். அபி, நான் முக்கியமான விஷயமா மும்பைக்கு கிளம்புறேன்டா. இன்னைக்கு நான் பண்ண இந்த காரியத்துல எல்லாரும் கோவமா தான் இருப்பாங்க. ஆனா அவங்களோட அந்த கோபம் ஜூஹி மேல திரும்பிடக்கூடாது. நீதான் அவளுக்கு சப்போர்ட்டா இருக்கணும்டா. அவன் கேட்க அபிநேத்திரனும் அண்ணனுக்கு உறுதி கொடுத்து அவனை அனுப்பி வைத்தான். நேரே ஆனைமலைக்கு திரும்பி வந்து நின்றால் எங்கோ அவனது குடும்பத்தினர் அண்ணன் மனைவியின் தோழன் மீது புகார் அளித்து அவனை காவல் நிலையத்திற்கு அனுப்பி வைத்திருக்கின்றனர். அவர்களின் இந்த அமைதியும் தந்தையின் உதாசீன பேச்சும் அவனை சீண்டி விட்டுவிட்டது. எனவே இவர்களும் இவர்களின் கௌரவமும் யாருக்கு வேண்டுமென எண்ணும் அளவுக்கு வந்துவிட்டான் அபிநேத்திரன்.
நீங்க என்ன சொன்னாலும் நான் கேட்க போறதில்ல. உங்க போலி கௌரவமும் குடும்ப தொழிலும் இனிமே எனக்கு தேவையும் இல்ல. எனக்கும் உங்க பிசினஸ்க்கும் இனிமே எந்த சம்பந்தமும் இல்ல. உங்களுக்கு நியாய தர்மத்தை விட வெட்டி கௌரவம் தான் முக்கியம்னு நீங்க பூர்ணிமா அத்தை விஷயத்திலேயே நல்லா நிரூபிச்சிட்டீங்க. இருந்தும் கூட உங்ககிட்டலாம் இறக்கத்தை எதிர்பார்த்தது என்னோட தப்பு தான். உங்க உதவி இல்லாமலே நான் ஜூஹியோட ஃப்ரெண்ட வெளியில கொண்டு வரேன். சீற்றத்துடன் உரைத்துவிட்டு அங்கிருந்து வெளியேறியிருந்தான் அபிநேத்ரன். அங்கே வீட்டின் வாயிலில் சிலையாய் சமைந்து அமர்ந்திருந்த மாயாவின் செவிகளில் ராஜநாராயண விலாசத்தினர் உமிழ்ந்த அமில வார்த்தைகள் விழத்தான் செய்தன. அபிஜித்துக்கும் அவளுக்குமான நட்பு எவ்வளவு புனிதமானது, அதனை அவள் அறிவாள். அவளது தோழியான மகிமாவும் நன்கு அறிவாள். ஆனால் இந்த அற்பங்கள் வாய் இருக்கிறதென்று அதை பழிப்பதை அவளால் தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. அவர்கள் கூறிய அந்த நடாஷாவின் விஷயத்தில் நடந்தேறியதே வேறு. மகிமாவுக்கும் அபிஜித்திற்கும் காதல் என்பதனை நன்கு அறிந்தும் கூட அவள் அபிஜித்திடம் ஏடாகுடமாக நடந்து கொள்ள முயற்சி செய்தாள். அதன் விளைவுதான் அவளது பணி நீக்கம். ஆனால் சர்வேஸ்வரனிடம் தனது மனதின் வக்கிரத்தை மறைத்துக் கொண்டு தவறை தங்கள் மீதே திருப்பி வேறு ஒரு கதையை இட்டுக்கட்டி சொல்லி அனுப்பியிருக்கின்றாள் அந்த பெண். இந்த உலகமே மோசக்காரர்களின் கூடாரமாக தோற்றமளித்தது மாயாவிற்கு. ஆனாலும் கூட அவள் மனமுடையவில்லை. அதற்கு காரணம் அவளுக்காக எங்கே வந்து காவல்துறையில் இப்பொழுது மாட்டியிருக்கும் அபிஜித்திற்காக அவள் போராடியே தீர வேண்டும். வீட்டினரிடம் கத்திவிட்டு வேகமாக வெளியில் வந்த அபிநேத்ரன் மாயா என்று அழைக்கவும் நிமிர்ந்தவள், நீங்களாச்சும் என்ன நம்புறீங்களா நேத்ரன்? அவள் வேதனையுடன் கேட்க, லிசன், நீ என் அத்தை பொண்ணா இல்லாம இருக்கலாம், ஆனா என் அண்ணாவோட ஒய்ஃப், அண்ணனோட ஒய்ஃப் அம்மாவுக்கு சமம். அப்புறம் எப்படி நான் உன்னை நம்பாம இருப்பேன்? நீ எதுக்கும் கவலைப்படாத. அபிய ஜாமீன்ல இருக்கிறதுக்கு நான் ஏற்பாடு பண்றேன். அப்புறம் இதுக்கு மேல நீங்க தங்க வேண்டாம். என்னோட நிவி இருக்கா, அவ கூட அவளோட பிளாட்லயே நீ தங்கிக்கலாம். நான் இப்பவே லாயரை பார்த்து பெயில் சம்பந்தமா பேசி முடிக்கிறேன். அவன் கூறி முடிக்க மாயாவின் கண்களிலோ கண்ணீர். பூர்ணிமாவின் பிறந்தகத்தில் இரக்கமுள்ள ஒருவனும் இருக்கின்றான். மறு யோசனை எதுவுமின்றி அவனுடன் கிளம்பி சென்றாள் மாயா. தனது தந்தையின் இடையீட்டால் காவல்துறையினர் கட்டாயம் அபிஜித்தை மோசமாகத்தான் நடத்துவர்.
என்பதனை வெளிப்படையாகவே காரில் ஏறியதும் மாயாவிடம் கூறிவிட்டான் அபிநேத்ரன். இருப்பினும் கூட எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரத்தில் அவனை ஜாமீனில் எடுத்து விடுவேன் என உறுதியும் அளித்தான். காரில் கோவையை நோக்கி சென்று கொண்டிருக்கும் பொழுதே அவனது காதலி நிவேதிதாவின் எண்ணுக்கு அழைத்திருந்தான் அபிநேத்ரன். நிவி, எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணு ப்ளீஸ் என பேசிக்கொண்டே காரில் விரைந்திருந்தான் அவன். ஆனைமலை காவல் நிலையம். அங்கே காவல்துறை ஆய்வாளர் என்ற அறைக்கு வெளியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தான் அபிஜித். அவனை அங்கு கைது செய்து அழைத்து வந்த பிறகு அவனை அங்கேயே நிற்குமாறு கட்டளையிட்டுவிட்டு ஆய்வாளர் தனது அறைக்குள் புகுந்து கொண்டார். ஓரமாக கிடந்த ஒரு பெஞ்சில் அமருமாறு சைகை செய்தார் ஒரு கான்ஸ்டபிள். மொழி தெரியாத ஊரில் இப்படி ஒரு இக்கட்டில் தன்னை கொண்டு வந்து நிறுத்திவிட்ட ராஜநாராயண விலாசத்தினரின் மீது, அவர்களின் அவசர புத்தியின் மீது அத்தோடு ஆயிரம் முறையாவது சபித்திருந்திருப்பான் அபிஜித். தனது நிலையே இப்படி என்றால் மாயாவை பற்றி எண்ணி அவனுக்கு மிகவும் பயமாக இருந்தது. அவளையும் அல்லவா வீட்டை விட்டு வெளியில் தள்ளிவிட்டார்கள். இந்த கல் நெஞ்சுக்காரர்களின் குணம் வருந்திதான் பூர்ணிமா கடைசி வரை இவர்களிடம் உறவு கொண்டாடாமல் இருந்திருக்க வேண்டும். ஆனால் அந்த பெண்மணியின் டைரி குறிப்புகளில் பெற்றோரை பற்றிய ஏக்கம் வார்த்தைகளாய் பதிந்திருந்ததே. அந்த வார்த்தைகள் தானே தன்னையும் மாயாவையும் இவர்கள் மீது இரக்கம் கொள்ள செய்ததோ? தங்களின் அந்த இரக்கம்தான் இப்பொழுது தங்களை இந்த நிலையில் தள்ளிவிட்டது. இதனை வேதனையுடனே ஒத்துக்கொள்ள வேண்டிய கட்டாயத்திலிருந்தான் அபிஜித். ரூஹி வேறு தன்னிடம் இருந்து மொபைல் அழைப்பு இல்லை என கலங்கி இருப்பாள். அவளிடம் பேசிய பொழுது மாயாவிற்கு திருமணமாகிவிட்டது என்ற உண்மையை வேறு உடைத்து விட்டேன். மும்பையில் அவளது மனம் என்ன பாடுபடுகின்றதோ? அவனது அந்த எண்ணத்தை போல்தான் அவனது காதலியான ரூஹி என்ற மகிமாவும் மனக்குமைச்சலும் குழப்பமுமாக இருந்தாள். அபிஜித் கூறிய செய்தி அவளை நிலைகுலைய செய்துவிட்டது. தனது பெற்றோரினை புழுவினும் கேவலமாக அவமதித்த அந்த குடும்பத்தை தேடி மாயா சென்றதே அவளுக்கு சுத்தமாக பிடிக்கவில்லை. இப்பொழுது என்னவென்றால் அவளுக்கு திருமணம் என்று கூறினால் அவளுக்கு குமைச்சல் வராதா என்ன? தங்களிடம் கூட தெரிவிக்காமல் அப்படி என்ன அவசரம்? அவளது மொபைலுக்கு தொடர்பு கொண்டால் அதுவும் ஸ்விட்ச் ஆஃப் என்ற செய்தியையே திரும்ப திரும்ப கூறியது. அவளுடன் சேர்த்து ராவத்தின் நிலையும் கூட இதுதான். மாயா தன்னை அழைத்து பேசாவிட்டாலும் கூட அபிஜித் ஆனைமலைக்கு சென்று அங்கே அனைத்தையும் சுமூகமாக முடித்திருப்பான் என்று நம்பினார். ஆனால் இப்பொழுது அவனிடமிருந்தும் எந்த செய்தியும் வராதிருக்கவே ஏமாற்றம் அடைந்தவரானார்.
ரூஹியை சமாதானம் செய்துவிட்டு அவர் கிளம்பிவிட செவிலி பெண்ணையும் வீட்டிற்கு செல்லும்படி பணித்திருந்தாள் ரூஹி. அவர்கள் கிளம்பியதும் நேரே தனது பெற்றோரின் புகைப்படத்தை நோக்கி சென்றாள். அதை தனது கைகளில் எடுத்துக்கொண்டு அமர்ந்தவளது விரல்கள் ஏக்கமாக அவர்களின் பிம்பத்தின் மீது ஊர்ந்தன. பூர்ணிமாவும் ஜெயச்சந்திரனும் புகைப்படத்தில் கூட ஒருவர் மற்றவரை விட்டு பிரிய மாட்டோம் என்பதனை போல தங்களது கரங்களை இறுக்கமாக பிணைத்து கொண்டல்லவா நின்றிருந்தார்கள். மரணம்தான் வெகு சீக்கிரத்தில் இவர்களை தங்களிடம் இருந்து பிரித்திருக்க கூடாது என வருந்திக் கொண்டிருந்தாள் ரூஹி. கூடவே இந்த காதல்தான் எவ்வளவு சுயநலமானது என்ற எண்ணமும் தோன்றியது அவளுக்கு. இப்படி தங்களை நம்பி இருக்கும் இரண்டு பெண்களை பற்றியும் பெற்றோராக கொஞ்சம் கூட யோசிக்க விடவில்லையே அவர்களது காதல். தனது துணை இறந்ததும் கூடவே செல்லும்படி பூர்ணிமாவை தூண்டியதும் அந்த காதல் தானே. ஆம், நீண்ட காலமாக பணியாற்றி வந்த அந்த கட்டுமான நிறுவனத்தின் புதிய மேலாண்மை பணத்தாசையினால் தரத்தில் குறைந்த கட்டுமான பொருட்களை பயன்படுத்தி எழுப்பிய ஒரு கட்டிடம் இடிந்து விழ, அப்பொழுது அங்கே தள ஆய்வுக்காக சென்றிருந்த ஜெயச்சந்திரன் அதில் மடிந்து விட்டார். அவர் இறந்து ஒரே வாரத்தில் அவரை பற்றிய எண்ணத்திலேயே தனது உயிரையும் விட்டுவிட்டார் பூர்ணிமா. மாயாவும் மகிமாவும் அப்பொழுது விவரம் தெரிந்த பெண்கள்தான். படித்து முடித்துவிட்டு பிரபல இன்டீரியர் டிசைனிங் நிறுவனம் ஒன்றில் நல்ல சம்பளத்தில் பணியாற்றி கொண்டு பொருளாதார சுதந்திரத்துடன் நிமிர்ந்துதான் இருந்தனர். இருப்பினும் கூட பெற்றோரின் அரவணைப்புக்கு வயது ஏது? திடுதிப்பென இருவரும் தங்களை தனியே தவிக்க விட்டு சென்றதில் தடுமாறிவிட்டார்கள் அவர்கள். அப்பொழுது ராவத்தும் அபிஜித்தும் தான் அவர்களை பழைய நிலைக்கு வர தேற்றினர். அவர்களும் ஒருவாறு கொஞ்சம் கொஞ்சமாக தங்களது பெற்றோரின் இழப்பை மறந்து அவர்களுடன் செலவழித்த இனிய தருணங்களை நினைவில் நிறுத்தி வாழ்க்கையை எதிர்கொள்ள தயாரானார்கள். நண்பர்களுடன் சேர்ந்து சுய தொழிலை ஆரம்பித்து அதை வெற்றிகரமாகவும் நடத்தி வந்தனர். அந்த நேரத்தில்தான் ஆனைமலையின் குடும்பம் இரு பெண்களின் வாழ்வில் தலையிட்டது. மகிமா என்ற ரூஹிக்கு விபத்து நேர்ந்தது. மாயாவும் பூர்ணிமாவின் கடைசி ஆசை மற்றும் ரூஹியை கொல்ல முயன்றவர்களை கண்டறிந்து பிறகு அவளை அந்த குடும்பத்தினரிடம் சேர்த்து வைக்க என்று அங்கே செல்ல ஒப்புக்கொண்டாள். இவை அனைத்தையும் அவள் செய்தது ரூஹிக்காக. ஆனால் இன்று திடீர் திருமணத்தில் சிறைப்பட்டு நிற்கின்றாள் அவள். இவை அனைத்தும் தன்னால் தானே? வேதனையில் முகம் சுருங்கியது ரூஹிக்கு.
தனது பெற்றோரின் புகைப்படத்தை நெஞ்சோடு அணைத்துக் கொண்டவள், நீங்க தாம்மா இந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு முடிவு கொண்டு வரணும். ஜூஹிக்கு நடந்த கல்யாணம் கேலி கூத்தாகிடக்கூடாது. அதே நேரம் விருப்பமில்லாத ரிலேஷன்ஷிப்ல அவ சிக்கி திணறவும் கூடாது. அவளின் அந்த கோரிக்கை நிச்சயம் நிறைவேறும் என பூர்ணிமா மற்றும் ஜெயச்சந்திரனின் ஆன்மாக்கள் கூறியதோ என்னவோ. இதோ மாயாவின் கழுத்தில் மூன்று முடிச்சிட்ட கையோடு மும்பைக்கு வந்து இறங்கிய அசோகமித்ரன் தான் தங்குவதற்காக முன்பதிவு செய்திருந்த ஹோட்டலை சென்று அடையும் வரையிலும் கூட அவளை பற்றியே தான் யோசித்துக் கொண்டிருந்தான். அவனது அறைக்குள் நுழைந்தவன் உடைமைகளை எடுத்து வைத்த பொழுது எதிர்ச்சியாக கண்ணாடியை பார்த்தான். அதில் மாயாவின் பிம்பம் தெரிய கண்கள் பளிச்சிட அதை நெருங்கி சென்றான். எப்பொழுதுமே துரு துருவென அலைபாய்ந்து கொண்டிருக்கும் அந்த கண்களில் அன்று ஏனோ சோகம் அப்பி கிடந்தது. மலரை ஒத்த அவளது வதனமோ வாடி வதங்கி இருந்தது. திடீரென அவளது கண்களில் கண்ணீர் பெருக்கெடுத்தது. ஏன் மித்ரன் இப்படி பண்ண? விம்மலுடன் கேட்டவளின் நாசிகள் துடிக்க அசோகமித்ரன் கண்ணாடி பிம்பத்தின் மீது தனது கரங்களை பதித்தான். எனக்காக தான் பண்ணேன் ஜூஹி. நீ மகிமா இல்ல மாயான்னு தெரிஞ்சா உன்னை என் குடும்பத்து மனுஷங்க வெறுத்து ஒதுக்கிடுவாங்களோன்னு பயந்துட்டேன். என் கூடவே நீ இருக்கணுங்கிற அவசரத்துல மூளை வேலை செய்யல, மனசு சொன்னதை கேட்டுட்டேன். I'm sorry. நான் பண்ணது எல்லாமே எனக்காகத்தான் என்றது அசோகமித்ரனது மனம். அவனது மனதினில் முதல் முதலில் சலனத்தை விதைத்த மாயாவின் மல்லி மொக்கு டாட்டோ அவனது மனமெங்கும் நிறைந்து போனது. அவனது மனம்தான் இவ்வாறு கூறியது. மூளையோ அவனது இயல்பான அலட்சியத்தையும் அமர்த்தல் தோணியையும் தத்தெடுத்து கொண்டது. அதற்கு தெரிந்தது எல்லாம் எந்த காயை நகர்த்தினால் எந்த காயை வெட்டலாம் என்பதே. மாயா என்பவளை வைத்துதான் மகிமா என்ற ஜோகியை தனது குடும்பத்துடன் பிணைக்க முடியும் என தீர்க்கமாக அவனது மூளை நம்பியதன் விளைவுதான் இந்த திடீர் திருமணம் என்றும் கூறலாம். இவ்வாறு அவனது மனமும் மூளையும் ஒன்றுக்கொன்று ஒத்து வராத இரண்டு காரணங்களை அவர்களின் திருமணத்திற்கான காரணமாக கூற, அந்த காரியத்தை நிகழ்த்தியவனோ தனது செய்கைக்கு என்ன காரணம் சொல்லி நியாயம் கற்பிக்கலாம் என்பது புரியாமல் திணறி போனான். அவ்வளவு நேரமும் அதிர்ச்சியில் உறைந்த மாயாவின் முகம் கண்ணாடியிலிருந்து விடை பெற்று சென்றுவிட, இவ்வளவு நேரமும் உயிர்ப்பில்லாமல் கிடந்த அவனது மொபைலுக்கு உயிர் கொடுத்தான் அசோகமித்ரன். அதில் அபிநேத்திரனிடமிருந்து ஏகப்பட்ட துண்டிக்கப்பட்ட அழைப்புகள் இருந்தன.
அதை கண்டு திகைத்தவன் கையோடு இளைய சகோதரனின் எண்ணிற்கு அழைத்தான். அன்றைய தினம் மாயாவிற்கு ராஜநாராயண விலாசத்தில் நடந்தேறிய சம்பவங்களை அபிநேத்ரன் கூற கேட்டதும் முதலில் அதிர்ந்தான். பின்னர் கோப வயப்பட்டான். அப்பொழுதுதான் அவனது வணிக மூளை விழித்துக் கொண்டது. எந்த ஒரு சந்தர்ப்பத்தையும் தனக்கு சாதகமாக பயன்படுத்தியே பழகியவன் நடந்த இந்த நிகழ்வையும் அவ்வாறே எடுத்துக்கொண்டான். நீ எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் மாயாவோட ஃப்ரெண்ட பெயில்ல எடு. மத்தத நான் பாத்துக்கிறேன் அபி என்று கூறி இணைப்பை துண்டித்தவனுக்குள் லப்டப் என துடித்துக் கொண்டிருந்த இதயம் நீ செய்ய போகும் காரியம் நியாயமா என்று கேட்டதுதான். ஆனால் அதற்கு பதிலளிக்க பிடிக்காது டவலுடன் குளிக்க சென்று விட்டான் அவன். என்னதான் அவன் சாக்கு போக்குகளை சொல்லி ஏகப்பட்ட திட்டங்களை தீட்டினாலும் அவற்றிற்கான அடிப்படை காரணம் முதல் பார்வையிலேயே மாயா மீது தோன்றிய அந்த ஈர்ப்பு ராஜநாராயண விலாசத்தில் அவளுடன் பழகிய அந்த தருணங்களில் நேசமாக பரிமாணித்து விட்டதுதான். ஆனால் இதனை அவனது பாழாய் போன ஈகோ பிடித்த மூளை ஒப்புக்கொள்வேனா என அடம் பிடித்தது. அதுதான் அங்கு வேடிக்கையே. இணைந்திருங்கள் நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனலுடன். மிக்க நன்றி.